ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொத்து Parotta போடுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீதமாயிருச்சு கொத்து Parotta, சாரி Parotta எல்லாமே பார்த்திங்கன்னா மீதமாயிருச்சு நைட் வாங்கினது. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இருந்துச்சு. அது அப்படியே நம்ம வந்து போட்டு அரைக்க வேணாம், கொஞ்சம் பீஸ் பீஸாக வந்து பிச்சு போட்டு அரைச்சிக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், அதை கொஞ்சம் நேரம் வந்து சில் போகிற வரைக்கும் வெளில வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். நீங்களும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா சூடு பண்ணிவிட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப நேரம் வந்து வெளில வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம வந்து சட்டி ஹீட் ஆகிடுச்சு, ஆயில் ஊற்றிக்குவோம். இதில் போட்டு தாளித்து விட்டு இது பண்ண போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து சிம்பிளாக செய்கிறது தான். வீணாக போயிடுச்சு Parotta மிஞ்சிடுச்சுன்னா வந்து தூக்கி போட்டுறாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்து Parotta செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்குவோம். உங்களுக்கு முட்டை வேணுன்னா வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது முட்டை போட்டு நீங்கள் வந்து கிண்டி விட்டு இது பண்ணிக்கலாம். எனக்கு வந்து முட்டை வேணான்ட்டு சொல்லிட்டு தான் நான் சும்மா பண்ணேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் அப்புறம் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்குவோம். ஸோ நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். ஆயில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பத்தலை, அதனால ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நினைக்கல என்ன இவ்வளோ ஆயிலாக இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம வந்து எனக்கு வந்து செட் ஆகாது, ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து நிறையா ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நிறையா Parotta இருந்துச்சுல்ல, அதனால் வந்து எனக்கு செட் ஆகாது, ட்ரையாக போய் கிடக்கும். அதனால தான் நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் நம்ம வந்து நல்லா வந்து ஒரு ஈரமாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உங்களுக்கு சப்பாத்தி எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. இல்லை ஊற்றாமலே நீங்கள் பாட்டுக்கு சும்மாவே சாப்பிட்லாம், ட்ரையாகவே சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம் இதுக்கு தொட்டுக்கிற. இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும் சும்மா சாப்பிட்டாலுமே. ஸோ நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கணும், அவ்வளோதான். நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட்டான ஈஸியான கொத்து Parotta Ready. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உடனே கொண்டு உங்களுக்கு அப்டேட் ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.